ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 134, புளிப்பு மாவு உவமை மற்றும் திராட்சை தோட்ட வேலையாள்கள் உவமை நிகழ்ச்சிகள் பற்றி பார்க்கலாம். புளிப்பு மாவு உவமை நிகழ்ச்சியை பொறுத்தவரை நற்செய்தியாளர் மத்தேயுவும் லூக்காவும் கடுகு விதை, புளிப்பு மாவு உவமைகள் என்று சேர்த்து எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் கடுகு விதை உவமையை இயேசு சொன்னபின் அநேக நிகழ்ச்சிகளுக்கு பிறகுதான் புளிப்பு மாவு உவமையை சொன்னார். ஏற்கனவே நாம் மீட்பரின் காவியம் பாகம் 70இல் கடுகு விதை உவமையை பதிவு செய்திருக்கிறோம். பாகம் 70ஐ மறுபடியும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் புளிப்பு மாவு உவமையை பற்றி பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரம் வசனம் 33 மற்றும் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 13 இறை வார்த்தைகள் 20 முதல் 21 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு மக்கள் கூட்டத்தை பார்த்து, மாவை புளிக்கச் செய்வதற்காக வீட்டெஜமானி முந்தின வாரத்து மாவில் சிறிதளவை எடுக்கிறாள். ஒரு முழு திரட்டிலும் ஒரு மிகச்சிறிய பாகம். அவள் அதை மாவில் பொதிந்து வைத்து வீட்டின் ஆதரவான கதகதப்பில் தீங்கு விளைவிக்கிற காற்றுகளின் வீச்சிலிருந்து அதை பாதுகாக்கிறாள். நன்மையை பின் செல்கிறவர்களே, நீங்களும் பிதாவிடமிருந்தும் அவருடைய ராஜ்யத்திலிருந்தும் அகன்று போயிருப்பவர்களே, நீங்களும் கூட இவ்வாறே செய்யுங்கள். முந்தினவர்கள் தங்கள் புளிக்காரத்தில் ஒரு மிகச்சிறு பகுதியை பிந்தியவர்களுக்கு தருவார்களாக. அவர்கள் இன்னமும் தங்களில் எஞ்சியிருக்கிற நீதியின் சிறு துண்டோடு அதை சேர்ப்பார்கள். நீங்கள் இருவரும் அந்த புதிய புளிக்காரத்தை சிநேகத்தின் கதகதப்பில் பகமையுள்ள தீமையின் காற்றுகளின் வீச்சிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
இந்த சிநேகத்தின்படியே அது உங்களில் இருக்கிறது. இந்த சிநேகம் உங்கள் எஜமானியாக அல்லது இப்போது வலு குறைந்து ஊக்கமிழந்த நிலையில் இருக்கிறதாக இருந்தாலும் விடாப்பிடியாக நிலைத்திருக்கும் ஒன்றாக இருக்கிறது. உங்கள் இல்லங்களின் கதகதப்பை கொண்டு, அதே மதத்தின் விசுவாசத்தை கொண்டு தவறி போன உங்கள் மதத்தை சேர்ந்த ஒருத்தியின் இருதயத்தில் அலைபாய்ந்து கொண்டிருப்பதை தாங்கிக் கொள்ளுங்கள். தான் இன்னும் நேசிக்கப்படுவதாகவும் இன்னமும் சீயோனின் ஒரு மகளாகவும் உங்களுடைய ஒரு சகோதரியாகவும் தான் இருப்பதாகவும் அவள் உணரும்படியாகவும் அவளுடைய நல்ல சித்தம் உருப்பெறும்படியாகவும் பரலோக ராஜ்யம் எல்லா ஆத்துமங்களுக்கும் வரும்படியாகவும் இப்படி செய்யுங்கள் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், மீட்பரின் காவியம், புளிப்பு மாவு உவமை நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியாக இயேசு பேசிய திராட்சை தோட்ட வேலையாட்கள் உவமை பற்றி பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 1 முதல் 16 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஞானம் என்பது கடவுளின் 10 கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவது ஆகும். உனக்கு கர்த்தாவான சர்வேசுரன் நாமே, நம்மை தவிர வேறே சர்வேசுரன் உனக்கு இல்லாமல் போவதாக. நீங்கள் எந்த விக்கிரகத்தையும் கொண்டிருக்க வேண்டாம், அவற்றிற்கு வழிபாடு செலுத்தவும் வேண்டாம். கடவுளின் திருநாமத்தை தவறாக பயன்படுத்தும்படி அதை உச்சரிக்க வேண்டாம். அது உங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய திரு நாமமாக இருக்கிறது. எந்த காரணமும் இன்றி சபிப்பதற்காக அல்லது ஒரு பாவத்திற்கு சம்மதிக்கும்படியாக அதை பயன்படுத்துவோரை சர்வேசுரன் தண்டிப்பார். திருநாட்களை அர்ச்சிக்க நினைவாயிருங்கள். ஓய்வு நாள் ஆண்டவருக்கு புனிதமாய் இருக்கிறது. படைத்தலை செய்து முடித்து அதை ஆசீர்வதித்து அர்ச்சித்த பிறகு அந்த நாளில் அவர் ஓய்ந்திருந்தார். பூமியின் மீது நீண்ட காலமும் பரலோகத்தில் நித்தியமாகவும் நீ வாழும்படியாக உன் தாய் தந்தையரை மதித்து போற்று.
கொலை செய்யாதே, விபசாரம் செய்யாதே, களவு செய்யாதே, உன் அயலானுக்கு எதிராக பொய் சாட்சி சொல்லாதே, உன் அயலானின் வீட்டை இச்சியாதே, அவனுடைய மனைவியையோ அவனுடைய ஆண் பெண் ஊழியர்களையோ அல்லது அவனுடைய எருதையோ கழுதையையோ அவனுக்கு சொந்தமான வேறு எதையுமோ இச்சியாதிருப்பாயாக. அதுதான் ஞானம். இதை செய்கிறவன் ஞானியாய் இருக்கிறான். அவன் சதா காலமும் வாழ்வையும் ராஜ்யத்தையும் சுதந்தரித்துக் கொள்வான். ஆகவே இன்றிலிருந்து உலகத்தின் பரிதாபத்திற்குரிய பொருட்களுக்கு மேலாக ஞானத்தை தேர்ந்து கொண்டு அதன்படி வாழ தீர்மானியுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? பேசுங்கள். தாமதமாகி விட்டதென்று சொல்கிறீர்களோ? இல்லை, ஓர் உவமையை கேளுங்கள். ஒரு நில சொந்தக்காரன் விடியற்காலையில் தன் திராட்சை தோட்டத்திற்கு வேலையாட்களை அமர்த்தும்படி வெளியே புறப்பட்டு சென்றான். வேலையாட்களிடம் நாள் ஒன்றுக்கு ஒரு தெனாரியம் பணம் என்று கூலி ஒப்பந்தம் செய்தான். தான் மிக கொஞ்ச பேரையே கூலிக்கு அமர்த்தி இருப்பதாக எண்ணிக்கொண்டு 3ஆம் மணி, அதாவது காலை 9 மணி வேளையிலும் அவன் வெளியே சென்றான். சதுக்கத்தில் வேறு சிலர் வேலைக்கு அமர்த்தப்படுவதற்காக காத்திருந்தபடி சும்மா நின்று கொண்டிருந்ததை பார்த்து அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்திற்கு செல்லுங்கள், மற்றவர்களுக்கு வாக்களித்ததை நான் உங்களுக்கு தருவேன் என்றான். அவர்களும் சென்றார்கள். மீண்டும் 6ஆம் மணியிலும் 9ஆம் மணியிலும், அதாவது நண்பகல் 12 மணி, பிற்பகல் 3 மணியிலும் சென்று இன்னும் சிலர் வெயிலில் நிற்பதை கண்டு அவர்களிடம், நீங்கள் எனக்காக வேலை செய்வீர்களா? நான் என் வேலையாட்களுக்கு ஒரு நாளுக்கு ஒரு தெனாரியம் பணம் கொடுக்கிறேன் என்று சொல்ல அவர்களும் ஒப்புக்கொண்டு வேலைக்கு சென்றார்கள். கடைசியாக ஏறக்குறைய 11ஆம் மணி, அதாவது மாலை 5 மணி வேளையிலும் அவன் வெளியே சென்று இன்னும் சிலர் வெயிலில் நிற்பதை கண்டு அவர்களிடம், நீங்கள் ஏன் சோம்பலாய் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள்? எதையும் செய்யாமல் இங்கே நாள் முழுவதும் நின்று கொண்டிருக்க உங்களுக்கு வெட்கமாய் இல்லையா என்று கேட்டான். அவர்களோ, இன்று எங்களை யாரும் வேலைக்கு அமர்த்தவில்லை, நாங்கள் வேலை செய்து எங்கள் பிழைப்புக்கானதை சம்பாதிக்கவே விரும்புகிறோம். ஆனால் வேலைக்கு போகும்படி யாரும் எங்களை கேட்கவில்லை என்றார்கள். என் திராட்சை தோட்டத்திற்கு போகும்படி நான் உங்களிடம் கேட்கிறேன். போங்கள், மற்றவர்கள் பெறுகிற அதே சம்பளத்தை நீங்களும் பெறுவீர்கள் என்றான் அவன். அவன் நல்ல சொந்தக்காரனாய் இருந்ததாலும் தன் அயலாருடைய மன சோர்வின் மட்டில் வருத்தப்பட்டதாலும் தான் அப்படி சொன்னான். மாலையில் வேலை முடிந்தபோது அந்த மனிதன் தன் காரியஸ்தனை கூப்பிட்டு வேலையாட்களை அழைத்து, கடைசியாக வந்தவர்கள் துவக்கி ஒப்பந்தப்படி சம்பளம் கொடு, அவர்கள்தான் அதிக தேவையில் இருக்கிறார்கள். ஏனெனில் பகல் முழுவதும் அவர்கள் எதுவும் உண்ணவில்லை. ஆனால் மற்றவர்களோ ஒரு முறையும் வேறு சிலர் ஒரு சில தடவைகளும் உணவளிக்கப்பட்டார்கள். கடைசியாய் வந்தவர்கள் என் மட்டிலுள்ள நன்றியின் காரணமாக மற்ற எல்லாரையும் விட அதிக கடினமாய் உழைத்தார்கள். உண்மையில் நான் அவர்களை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். அதன்பின் அவர்கள் தங்களுக்கு தகுதியானபடி சென்று ஓய்வெடுக்கும்படியாகவும் தங்கள் உழைப்பின் பலனை தங்கள் குடும்பங்களோடு அனுபவிக்கும்படியாகவும் அவர்களை அனுப்பிவிடு என்றான். நில சொந்தக்காரன் உத்தரவிட்டபடியே காரியஸ்தனும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தெனாரியம் பணம் கொடுத்தான். விடியற் காலத்திலிருந்து வேலை செய்தவர்கள் கடைசியாக வந்தபோது தங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தெனாரியம் சம்பளம் கிடைத்ததை கண்டு ஆச்சரியப்பட்டு காரியஸ்தனிடம் முறையிட்ட போது அவன் பதிலுக்கு, அதுவே எனக்கு தரப்பட்ட உத்தரவு, என்னிடமல்ல, நில சொந்தக்காரரிடம் போய் முறையிடுங்கள் என்று சொல்லிவிட்டான். எனவே அவர்கள் சென்று சொன்னதாவது, நீர் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை. நாங்கள் 12 மணி நேரமாக முதலில் பனித்துளியின் ஈரத்திலும் அதன்பின் சூரிய வெப்பத்திலும் மீண்டும் மாலையின் ஈரத்திலும் வேலை செய்திருக்கிறோம். நீரோ ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் வேலை செய்த சோம்பேறியான வேலையாட்களுக்கு கொடுத்த அதே கூலியை எங்களுக்கு தந்திருக்கிறீரே, ஏன்? அதில் ஒருவன் குறிப்பாக தன் குரலை உயர்த்தி தான் வஞ்சிக்கப்பட்டதாகவும் தகுதியற்ற முறையில் சுரண்டப்பட்டு விட்டதாகவும் கூறினான். நில சொந்தக்காரன் அவனை பார்த்து, என் சிநேகிதனே, எதிலே நான் உனக்கு தீங்கு செய்தேன்? விடியற்காலையில் நான் உன்னோடு என்ன ஒப்பந்தம் செய்தேன்? ஒரு முழு நாள் வேலைக்கு ஒரு தெனாரியம் என்றுதானே? நான் அப்படி செய்யவில்லையா என்று கேட்டான். அவன் நில சொந்தக்காரனை பார்த்து, ஆம், அது உண்மைதான். ஆனாலும் மிக குறைவாக வேலை செய்தவர்களுக்கும் அதே கூலியை தந்திருக்கிறீரே என்றான். நில சொந்தக்காரன் அவனை பார்த்து, அந்த கூலி நியாயமானதாக தெரிந்ததால் அதற்கு ஒப்புக்கொண்டாயா என்று கேட்டான். அவன் நில சொந்தக்காரனை பார்த்து, ஆம், மற்றவர்கள் குறைவாக கொடுக்கிறார்கள் என்பதால் அந்த கூலிக்கு ஒப்புக்கொண்டேன் என்றான். நில சொந்தக்காரன் அவனை பார்த்து, நீ என்னால் மோசமாக நடத்தப்பட்டாயா என்று கேட்டான். அவன் நில சொந்தக்காரனை பார்த்து, என் முழு மனசாட்சியின்படி இல்லை என்றான். நில சொந்தக்காரன் அவனை பார்த்து, பகலில் ஒரு நீண்ட ஓய்வு எடுத்துக்கொள்ள உன்னை நான் அனுமதித்தேன். உனக்கு கொஞ்சம் உணவு தந்தேன் இல்லையா? 3 வேளை உனக்கு உணவு கிடைத்தது. உணவும் ஓய்வும் ஒப்பந்தத்தில் கிடையாது, சரிதானா என்று கேட்டான். அவன் நில சொந்தக்காரனை பார்த்து, சரிதான், அவை பற்றி ஒப்பந்தம் பேசவில்லை என்றான். நில சொந்தக்காரன் அவனை பார்த்து, அப்படி என்றால் அவற்றை ஏன் ஏற்றுக்கொண்டாய் என்று கேட்டான். அவன் நில சொந்தக்காரனை பார்த்து, உணவருந்த வீட்டிற்கு திரும்பிச் செல்வதால் நீங்கள் சோர்ந்து போகாமல் இருப்பதற்காக நான் அப்படி செய்ய விரும்புகிறேன் என்று நீர் சொன்னீர். அது உண்மை என்று எங்களால் நம்ப முடியவில்லை. உமது உணவு நன்றாயிருந்தது என்றான். நில சொந்தக்காரன் அவர்களை பார்த்து, அது நான் உங்களுக்கு இலவசமாக செய்த உபகாரம் இல்லை என்று உங்களால் மறுக்க முடியாது, சரிதானா என்று கேட்டான். அவர்கள் நில சொந்தக்காரனை பார்த்து, சரிதான் என்றார்கள்.
நில சொந்தக்காரன் அவர்களை பார்த்து, ஆக நான் உனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறேன், பிறகு ஏன் முறையிடுகிறாய்? நான் தான் உன்னை பற்றி முறையிட வேண்டும். ஏனென்றால் ஒரு நல்ல எஜமானருக்காக வேலை செய்வதை நீ உணர்ந்திருந்தும் சோம்பலாக வேலை செய்தாய். ஆனால் உனக்கு பின் வந்து ஒரே ஒரு வேளை உணவு மட்டும் உண்டவர்களும் சரி, கடைசியாக வந்து எதுவும் உண்ணாதவர்களும் சரி, முழு விருப்பத்தோடு வேலை செய்ய தொடங்கினார்கள். ஒரு குறுகிய நேரத்தில் நீ 12 மணி நேரமாக செய்த அதே வேலையை அவர்களும் செய்தார்கள். உன் சம்பளத்தில் பாதியை பிடித்து கொண்டு அவர்களுக்கு நான் சம்பளம் கொடுத்திருந்தால் நான் உன்னை ஏமாற்றியவன் ஆவேன். ஆனால் நடந்தது அதுவல்ல. எனவே உன்னுடையதை வாங்கி கொண்டு போ. நீ என் வீட்டிற்கு வந்து உனக்கு எது நல்லதோ அதை என் மீது சுமத்த பார்க்கிறாயா? எனக்கு எது பிடிக்கிறதோ, எது நியாயமானதோ அதை நான் செய்வேன். கெடுமதி உள்ளவனாய் இராதே, என்னையும் நியாயமற்றவனாக இருக்கும்படி கட்டாயப்படுத்தாதே. ஏனென்றால் நான் நல்லவன். நான் நல்லவனாய் இருப்பதால் உனக்கு பொறாமையா என்று கேட்டான். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் எல்லாருக்கும் அதிகாரப்பூர்வமாக சொல்கிறேன். பிதாவாகிய சர்வேஸ்வரனும் இதே போன்ற ஒப்பந்தத்தை எல்லா மனிதரோடும் செய்து எல்லோருக்கும் ஒரே விதமான சன்மானத்தை வாக்களிக்கிறார். அக்கறையோடு ஆண்டவருக்கு ஊழியம் செய்தவர்கள் மரணத்துக்கு அண்மையில் இருந்து கொண்டு கொஞ்சமே வேலை செய்திருந்தாலும் கூட அவர்கள் அவரால் நீதியோடு நடத்தப்படுவார்கள். பரலோக ராஜ்யத்தில் முதலானோர் எப்போதுமே முதலானவர்களாக இருக்க மாட்டார்கள் என்று அதிகாரப்பூர்வமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அங்கே முதலானோர் கடைசியாகவும் கடைசியானவர் முதலாவதாகவும் இருப்பார்கள். அங்கே இஸ்ராயேலின் அநேக மனிதர்களை விடவும் இஸ்ராயேலில் இருந்து வராதவர்கள் அதிக பரிசுத்தராக இருப்பார்கள் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், மீட்பரின் காவியம், பாகம் 134, புளிப்பு மாவு உவமை மற்றும் திராட்சை தோட்ட வேலையாள்கள் உவமை நிகழ்ச்சிகள் இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.